கேப்டன் வந்து இறந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ வந்து எங்களால வர முடியல. நாங்க கூட்டு வரணும்னு நினைச்சாலும் எங்களால கூட்டு வர முடியல. அவ்வளோ வந்து ஜனம், யாருக்குமே எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்தாங்க கேப்டன் சாருக்கு. அதனால இப்போ நாங்க வந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டதுனால எங்க ஊர்ல நாங்க வந்து தனியா பஸ் வச்சுட்டு ரெண்டு பஸ் வச்சுட்டு நாங்க வந்திருக்கோம்.
நான் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேடை கட்டி அம்பலம் ஆனது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் என் வந்தது, வாழ்வதா சாவதா யாரிடம் கேட்பது? வாழ்ந்தா நான் உன்னோடுதான், இல்லையே அது மண்ணோடுதான்.
சார் லாஸ்ட்ல ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் சொல்றோம்.
இதுக்கு மேல அவங்க பையனே
கடுகு உருண்டு வரும், அண்ணனோட காரு வண்டி முன்ன வரும், அந்த கடுகை நிறுத்திடுங்க, அண்ணாவோட காலழக பார்த்துடுற. மொழுகு உருண்டு வரும், அண்ணனோட மோட்டார் வண்டி முன்ன வரும், அண்ணன் மொழுக நிறுத்திடுங்க, அண்ணாவோட மோட்டார் வண்டி பார்த்துடுற. உண்ட கருப்பூரம் அண்ணா இது ஒரு காதுன்னு எண்ணிருந்தேன். அண்ணா இந்த ஊத்தங்கர தீர்த்தம் வந்து அண்ணா ஊரு கனது என்ன வீரம் அண்ணா நீங்க கட்டி கருப்பூரம் அண்ணா இது கரையாதுன்னு எண்ணி இருந்தேன். அண்ணா இந்த காசிநாதன் தீர்த்தம் வந்து அண்ணா இது கரைஞ்சது என்ன வீதம்.
அண்ணா நம்ம சேர்ந்து நல்லா பிறந்தோங்க அண்ணா. இன்னைக்கு செடி ஓடி செடி பிரிஞ்சாங்க அண்ணா, நம்ம சேருவது எந்த காலம்? இன்னைக்கு கொடிய மல்லி கோடி மல்லி அண்ணா கூடி நல்லா பிறந்துங்க அண்ணா. இன்னைக்கு கோடி ஓடி கோடி பிரிஞ்சாங்க அண்ணா, கூடுவது எந்த காலம்? அண்ணா நம்ம தலையே விரிச்சு விட்டு அண்ணா நம்ம தனி வெளியே போனோமாண்ணா, நம்ம தலையே மூடி பாரல அண்ணா, தகுந்த புத்தி சொல்வாரல்ல. இன்னைக்கு நான் கூந்துல விரிச்சு விட்டு அண்ணா நான் கொடி வழிய போனோமாண்ணா, எங்க கூந்துல மூடி பாரல அண்ணா, கோட்டி புத்தி சொல்வாரல்ல.
கேப்டன் வந்து இறந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ வந்து எங்களால வர முடியல. நாங்க கூட்டு வரணும்னு நினைச்சாலும் எங்களால கூட்டு வர முடியல. அவ்வளோ வந்து ஜனம், யாருக்குமே எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்தாங்க கேப்டன் சாருக்கு. அதனால இப்போ நாங்க வந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டதுனால எங்க ஊர்ல நாங்க வந்து தனியா பஸ் வச்சுட்டு ரெண்டு பஸ் வச்சுட்டு நாங்க வந்திருக்கோம். நாங்க திருப்பத்தூர் நாட்றம்பள்ளி, திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பி பந்தாரப்பள்ளியில வந்து பதிமூணாவது வார்டுலன்ட்டு வந்திருக்கோம். எங்களால வந்து கேப்டனுடைய இழப்பை வந்து தாங்க முடியல.
கருடனே போது பொட்டி மேல ரெண்டு கருடனு.
வந்து கருடன் வந்து வந்தது வந்து எல்லா சேனல்லையுமே பார்த்தோம். நாங்க வந்து பார்த்தது கருடன் வந்து கும்பாபிஷேகத்துக்கு பார்த்துருக்கோம். சாமி வந்து ஊர்வலம் வந்த போது வேணா பார்த்துருக்கோம். ஆனா கேப்டனுடைய இறுதி ஊர்வலத்துக்கு கருடன் வந்தது வந்து யாராலுமே இது வந்து சகிச்சுக்க முடியாத ஒரு வந்து பார்க்கவே முடியல. அதெல்லாம் கேப்டனுடைய இறப்புன்றது வந்து தாங்க முடியாத ஒரு இறப்பு தான். எவ்வளவோ செய்யணும்னு நினைச்சாரு, கடவுள் வந்து அவருக்கு வந்து அவ்வளவு இது கொடுக்கல. ஆனா அதனால வந்து அந்நியார் வந்து அதை செய்வாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் செய்வாங்க வந்து செய்வாங்கன்னு பார்த்தோம். நாங்க அந்நியாரை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வலா தான் வந்தோம். அந்நியாரை வந்து பார்க்க முடியல. இந்த நியூஸை வந்து அந்நியார் பார்த்தாங்களான்னா, நாங்க திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பி பண்டாரப்பள்ளி பதிமூணாவது வார்டுலன்னு வந்திருக்கோம். அந்நியார் பார்த்தா கண்டிப்பா வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு வரும்போது வந்து பார்த்தா கூட போதும். ஏன்னா அந்நியாருக்கும் நிறைய வேலை இருக்கும். நாங்க இப்ப வரணும்னு நாங்க கேட்கல, பார்க்கணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான். சா கேப்டன் ஐயாவை பார்த்தோம், வந்து சொல்ல முடியல. அதுக்கப்புறமா
சார் நீங்க நேர்ல பாத்திருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து பிரச்சாரத்துக்கு வரும்போது தான் பார்த்துருக்கோம். கேப்டனுக்கு வந்து எங்க வீட்டுக்காருக்கு வந்து எங்க பையனை வந்து மூணு மாசம் குழந்தையில தூக்கிட்டு கேப்டன் கிட்ட போனாரு. கேப்டன் கிட்ட போகும்போது வந்து நாற்றமில்ல வந்து பிரச்சாரத்துக்கு கேப்டன் வந்தபோது மூணு மாசம் கை குழந்தையில தூக்கிட்டு கேப்டன் சார் கிட்ட பேர் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஆனா அப்ப வந்து போக முடியல அவ்வளோ வந்து. எந்த அக்கா எங்க சொல்லுங்க சொல்லுங்க சார்.
கேப்டன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
கேப்டனுடைய தீவிர ரசிகர்ன்றதை விட அவர் எங்க வீட்டுல ஒருத்தர்ன்ற மாதிரி, எங்க குடும்பத்துல வந்து கேப்டன் ஒருத்தர்ன்ற மாதிரி எப்பயுமே எங்க எங்க வீட்டுக்காரருக்கு, எனக்கு வந்து கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது.
எங்களுக்கு சினிமா
இருபது வருஷத்துக்கு முன்னாடினே எங்க வீட்டுக்காரர் வந்து தீவிர ரசிகர். அதுக்கப்புறமா வந்து கேப்டன்ன்றது வந்து ஒரு இதுதான் எங்களுக்கு. கேப்டன் சொல்றதை விட அவர் எங்க வீட்டுல ஒரு ஆளுன்னு தான் நாங்க சொல்லுவோம்.
பிடிச்ச படங்கள் என்னென்ன படங்கள் உங்களுக்கு பிடிக்கும்?
என்னங்க சார்,
என்னென்ன படங்கள் பிடிக்கும் கேப்டன் படங்கள்?
கேப்டன் படம்ன்றது வந்து பார்க்கலாமே,
ஒரு படம் கூட மிஸ் பண்ண மாட்டோம்.
எங்களுக்கு சொக்க தங்கம் பிடிக்கும், என்ன சமைச்சனை பிடிக்கும்,
எந்த படம்னு சொல்ல முடியாது.
அவங்க வந்து
சங்கீத பாட்டு பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும்.
ரொம்ப பிடிச்ச படம், அது மனசுக்கு நெருக்கமான படம்னு ஒரு படம் இருக்குல்ல.
கேப்டன் படத்தை நான் ஒண்ணு கூட மிஸ் பண்றது இல்ல.
வானத்தை போலதான் சார் எனக்கு
வானத்தை போல பிடிக்கும்.
வானத்தை போல என்ன சமைச்சா இதெல்லாமே ரொம்ப
ரொம்ப பிடிக்கும். என்னைக்குமே அண்ணன் தம்பிங்க வந்து எப்படி இருக்கணும்ன்றதுக்கு வந்து அது உதாரணமான படம். குடும்பம்ன்றது வந்து அதை வந்து நல்லா எடுத்து காமிச்சிருக்காரு கேப்டன் சார்.
அந்த மூணு அண்ணன் தம்பிகள் இருக்கிறாங்களே டில்லி கணேஷ், அதுலயும் பாரு எப்படி இருக்கிறாங்க படம்.
ஏதாவது டைலாக் ஏதாவது சொல்ல முடியுமா?
கேப்டன் சார் இருந்துதான் சொன்னதுதான் சார். இருக்கும்போது வந்து என்னடா எடுத்துட்டு போனோம், போகும்போது அருணாக்குடிய கூட கழட்டி வச்சுட்டு போ போறேன்ற மாதிரி இருக்கும்போது நல்லதா செய்யலாம். இந்த முடிஞ்ச அளவுக்கு நல்லதா செய்யணும். இந்த மாதிரி தேவையில்லாத வேலை எல்லாம் செய்யக்கூடாது.
ஒரே ஒரு சான்ஸ் இருக்குன்னா பாவம் உயிரோட இருக்கும்போதே ஒரே ஒரு பதவி வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு எப்படியோ பண்ணிப்பாங்க.
கேப்டன் படங்கள்லயே உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஏதாச்சும் இருக்கா?
உம் சொக்க தங்கம் என்ன சமைச்சனே ஆடியில சரி சொல்லி அந்த படம் செந்தூர்.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
கேப்டன் இழப்பு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய இழப்புன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் சார் ரொம்ப பெரிய இழப்புன்னு தான் சொல்லிட்டேனே, அதை வந்து சொல்ல முடியாத வார்த்தையால வந்து அதுக்கு ஈடே கிடையாதுங்க சார். கேப்டனுடைய இழப்பு வந்து வார்த்தைன்றது வந்து பின்னாடிதான். அவர் இல்லாத இழப்பு வந்து அப்பெல்லாம் வர முடியல, முடிஞ்சிருந்தா வந்திருக்கலான்ற ஒரு ஆதங்கம் இருக்கு.
நாவே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சர் ஆகிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டை மேலும் ஒரு படி மேலே கொண்டு போய் இந்தியாவில பெஸ்ட் நகரமா சென்னை தமிழ்நாட்டை மாற்றணும்னு சொல்லி ஒரு கனவு வச்சிருந்தாரு.
பண்ணியிருப்பாங்க,
இப்போ அவர் இல்லாதப்போ அவருக்கு அந்த மக்கள் அந்த வாய்ப்பு அவருக்கு கொடுக்கல. அடுத்ததான் வந்து அவங்க அவங்க அந்நியாரும்
அவங்க பசங்களுக்காக நாங்க கொடுக்குறோங்க.
ஸோ இந்த தருணத்துல மக்கள் எந்த மாதிரியான ஆதரவு நம்ம அம்மையார் அண்ணையார் கொடுக்கணும்?
அதுக்கு தான் சார் நான் சொன்னேனே, நாங்க வந்து திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடிக்கடி எதுக்கு அதை வந்து நாங்க உச்சரிக்கிறோம்னா அந்நியார் வந்து எங்க ஊருக்கு வரணுன்றதுக்காக தான் நாங்க உச்சரிக்கிறது. நாங்க எங்களுடைய வந்து சப்போர்ட்டை வந்து அந்நியார் கொடுப்போம் அப்படின்றதுக்காக தான் நாங்க அந்த வந்து இடத்த வந்து நாங்க அந்நியாருக்கு வந்து சொல்றது, வேற ஒரு இதுவுமே கிடையாதுங்க சார். நாங்க
ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது அந்த மனுஷனை யாருமே மதிக்கல.
ஆமா,
அரசியல்வாதியும் சரி, அவர் வந்து ரொம்ப கேவலப்படுத்தினாங்க, அசிங்கப்படுத்தினாங்க. அந்த குற்ற உணர்வுலேயே மனுஷன் ஏழு வருஷம் படுத்த படுக்கலையா கிடந்தாரு. இன்னைக்கு வந்து அவர் தெய்வம் ஆயிட்டாரு.
ஆமாங்க சார்.
புரியுதுங்களா? இருக்கும்போது அவர் யாரும் மதிக்கல, மக்களும் ஓரளவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. இப்போ அவர் வந்து தெய்வமா நமக்கெல்லாம் ஆசி வழங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு உள்ள உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் கூடினாலே ஏதாவது ஒரு அசம்பாவிதம், யாராவது ஒருத்தவங்க டெத் ஆயிடுவாங்க. இல்ல யாருக்கா கை கால் உடைஞ்சிரும்.
ஆமாங்க சார்.
ஆனா பதினோரு கிலோமீட்டர் தூரத்துக்கு கேப்டனோட இறப்பு ஊர்வலம் வரும்போது கூட பதினோரு லட்சத்துக்கு மேல மக்கள் கூடியும் கூட ஒரு சாவு கூட நடக்கல, யாருக்கும் கை கால் முறிவு ஏற்படல, எந்த அசம்பாவிதமும் நடக்கல.
அந்த கருடன் அந்த பொட்டி பையில சுத்துது சார்.
இதுல இருந்தே தெரியுது கேப்டன் அவர்கள் தெய்வமாகி நம்மளை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ஆமாங்க சார். ஆமா.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு அப்புறம் இது வரைக்கும் ஆதரிக்கிற கேப்டனை ஓகேங்களா,
இப்ப ஆதரிக்கிறோம், எங்க ஆதரவை
இப்ப அவங்க அவங்க-
இதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய
தரோம் தான் நாங்க சொல்றோம்.
அவங்க வாரிசு ஆதரிக்கும்
மக்கள் உங்க நீங்க மட்டும் இல்லாம உங்க ஊர் மக்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழகமும் ஆதரிக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அதனால எல்லாருக்குமே
நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்க
அதுதான் சார் நாங்க கூட அதை தான் நாங்களும் நினைக்கிறோம். வந்து இதுக்கப்புறமாவது கேப்டனுடைய ஆசையை வந்து நம்ம நிறைவேற்றணும் அப்படின்றதுதான் ஒரு குறிக்கோளை தவிர வேற ஒரு எதுவுமே கிடையாது சார்.
அக்கா ஒரு பாட்டு பாடலாம்.
கேப்டனை வந்து நாங்க வந்து இத்தனை நாள் நம்ம தெரியலன்றதை விட கேப்டன் தெரிஞ்சு கேப்டன் தெரியல, இப்போ வந்து நாங்க கேப்டனுக்கு ஆதரிக்கிறோம், அந்நியாரை முன்மொழிகிறோம். பசங்களும் நாங்க ஒரு இதுதான்ன்றோம் சார். பசங்களுக்கு வந்து யாரும் இல்லை அப்படின்ட்டு கிடையாது, எல்லாமே இருக்கும். நாங்கெல்லாம் இருக்கன்றதுனாலதான் நாங்க வந்து அஞ்சு ஆறு மணி நேரம் பயணம் பண்ணி வந்து கேப்டன் சாரை பார்க்கணுன்றதுக்காக வந்திருக்கோம்.
பஸ் வச்சு வந்துக்கிறோங்க.
இன்னைக்கு பல பெரிய தலைவர்களுக்கு சமாதி இருக்கு. பெரிய பெரிய முக்கியமான இடங்கள்ல, பீச்ல முக்கியமான இடங்கள்ல சமாதி இருக்கு. அங்கெல்லாம் போனாங்கன்னா விளக்க கூட தொட்டு கும்பிட மாட்டாங்க, ஏன்னா அந்த சமாதியா தான் பாக்குறாங்க. ஆனா கேப்டனோட சமாதியை மட்டும்தான் வரவங்க எல்லாமே கோயிலா பார்த்து விபூதி அள்ளி பூசுறாங்க.
மட்டும் சாமி
ஆமாங்க சார்.
புரியுதுங்களா? இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் கேப்டன் அவர்கள் வந்து தெய்வமாயிட்டாரு, நம்மளை விட்டு
கேப்டன் வந்து தெய்வமாயிட்டார்.
அவங்க பெரிய பையனை விடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோங்க
பிரியல, நம்ம கூட தான் இருக்காரு. அதனால வரக்கூடிய காலங்கள்ல நம்ம ஒட்டுமொத்த மக்களும் அந்த கேப்டனுடைய கட்சியையும் அந்த குடும்பத்தையும் ஆதரிக்கணும்னு நீங்க சபதம் எடுத்துக்கங்க.
சார். விஜய குருகாவனுக்கு நாங்க ஓட்டு போறோங்க சார். இதுக்கு மேல
சார், அவர் அரசியலுக்கு
கண்டிப்பா சார்.
இவர் ஒரு பாட்டு பாடுத்தாரு கண்ணா.
வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த சொத்தை தான் வித்து அரசியல் அந்த மாநாட்டவே வந்து நடத்தினாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது, இப்பதான் சார் தெரியும்.
கண்ணா இவர் ஒரு பாட்டு.
அதனால வந்து பத்து ரூபாய் செஞ்சாலே பத்து இடத்துல வந்து சொல்ற இந்த காலகட்டத்துல எல்லாத்தையுமே வந்து அரசியலா பேசுறாங்க. எல்லாத்தையுமே ஆஹ் ஒரு சின்ன டெத்தா இருக்கட்டும், ஒரு பெரிய அசம்பாவிதமா இருக்கட்டும், எல்லாமே வந்து அரசியலாக்குற இந்த காலகட்டத்துல வந்து அவருடைய பணத்தை செலவு பண்ணி சொந்த செலவுலேயே வந்து அரசியல்ல நடத்தி இது வரைக்குமே வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து பல்லாயிரம் கோடி செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து இறப்பை சந்திச்சிருக்காரு. கண்டிப்பா வந்து எங்களுக்கான ஆதரவு வந்து அவருக்கு தான் சார். நன்றி.
மேடம் என்ன கூப்பிட்டாலும் நாங்க சார் இங்க மீட்டிங்க்கு.
இருங்க, இவங்க ஒரு பாட்டு பாடிடுறாங்களாம் ஃபைனலா.